இருந்தாங்க. அன்னைக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தான்லங்கக்கா, முன்னாடி வந்து அந்த ஷேப்ல வேணுமா?
சே இந்த மட்டும் தான்டா லீஃப் மாதிரி வர இந்த நெக் ஷேப் மட்டும் தானே, இல்ல கீழே இப்படிலாம் வருது அது அப்படியே வேணுமா?
ஆஹா, அப்படிலாம் வேணாங்க. நெக்ஸ்ட் ஷேப்
சரி ஓகே.
எ- எப்படி போட்டா, அதாவது இந்த புடவைக்கு இந்த பிளவுஸ் எப்படி போட்டா நல்லா இருக்கும்?
கண்ணு பேக்கு ஹூக் வைக்கிறதுனால பின்னாடி வந்துட்டு ரவுண்டாவே கொடுத்துக்கலாம், ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் இது கொடுத்துக்கலாம்.
ம்
சரி, ஆக்சுவலா இதுக்கு வந்து
ம்
சரி பாரு, நீ உன்னோட இஷ்டம் தான். இது பார்த்தேன்னா ஸ்லீவ் வந்து ஆனா எல்போக்கு தான் வேணும், கரெக்டா?
ஆமா.
முட்டி வரைக்கும் தான் வேணும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீ பீஸ் கட் பண்ணி இங்கே வச்சிருப்போம். சரியா? உங்களுக்கு வேணும்னாலும் இதைத்தான் கட் பண்ணி அங்கே வைப்போம். இது வந்து சும்மா நான் எப்படின்னா ரொம்ப எங்களாட்டு இருக்கிறவங்களா இது எல்லா ஏஜ்லயும் போடுறாங்க, பட் அது இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணுவாங்க.
ம்
நாங்களே இதை அப்படியே சட்டிலா போடுவோம், அவ்வளவுதான்.
ம்
நான் பின்னாடி கேட்டது உனக்கு இப்படி கேட்டேன், பின்னாடி க்ளோஸ் ஆனா முழுசாலாம் க்ளோஸா இருக்காது, இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு தான் கேட்டேன் உனக்கு.
ஆஹா, இல்ல இல்ல.
சரி சரி, அதுதான் கேட்டேன். அப்புறம் இப்போ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இது நிறைய தைக்கிறோம், ரொம்ப ட்ரெண்டா இன்னும் போயிட்டே இருக்கு.
ம்
சென்டர்ல மட்டும் சாரி பீஸ் கொடுத்து இந்த மாதிரி இப்ப கூட அது ஒண்ணு தைச்சிட்டு இருக்கிறாரு.
ம்
ஸோ இது ஒண்ணு, இது வந்து பஃபாலாம் தூக்காது, புசு புசுன்னு அப்படியே பிளீட் மட்டும் தெரியும், அவ்வளவுதான். அடுத்தது வந்து இந்த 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 அந்த பிளவுஸ் சொல்றேன் தைச்சு வச்சது. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பார்டரோட இருக்கிறதோட இதுவும் அழகா இருக்கும். பட் இதை விட இந்த மாதிரி பிளவுஸ்ல இந்த டிசைன் வச்சீங்கன்னா ரொம்ப நீட்டா இருக்கும். சேம் இந்த இதை வந்துட்டு உங்களுக்கு இந்த பீஸை கட் பண்ணி தான் இதை வைப்பாங்க.
ம்
இந்த பீடு இருக்கு இல்லையா, உங்களுக்கு சில்வர் ஜரி தானே, ஸோ அதனால இது சில்வர் பீடு வரும்.
ம்
இது என்ன ஜரியோ அந்த ஜரி, இது காப்பர் ஜரி, அதனால அவங்க காப்பர் பீடு கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி.
ம்
ஸோ இது வந்து எப்படி சொல்ல, இப்ப ட்ரெண்ட்ல இந்த அந்த நான் இப்போ பிளேட் மாதிரி ஒண்ணு காட்டணும் இல்லையா, இந்த இது இதுவும் இதுவும் தான் நிறைய நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அது போக பாத்தீங்கன்னா இது பஃப், சரியா? இது ஃபுல்லா உங்களுக்கு தெரியலையே பஃப். இது இது சின்ன கையே பெரிய கையிலயும் தாராளமா பண்ணலாம்.